Hi hello, welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் 7 அளவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற உருளை, Hollow Cylinder. இந்த டாபிக் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உள்ளீடற்ற உருளை, Hollow Cylinder அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். சம உயரமும் வேறுபட்ட ஆரமும் கொண்ட இணையச்சு கோஆக்சியல் உருளைகளுக்கு இடைப்பட்ட வெளி உள்ளீடற்ற உருளை எனப்படும். ஸோ இது நீங்கள் பார்க்க முன்னாடி உருளை, நேர்வட்ட உருளைங்கிற ஒரு டாபிக் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேர்வட்ட உருளைக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்போம். ஸோ அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த உள்ளீடற்ற உருளைக்கான எக்ஸ்பிளனேஷன் வந்திருக்கும். ஸோ சம உயரமும் வேறுபட்ட ஆரமும் கொண்ட இணையச்சு, அதாவது இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த நேர்வட்ட உருளை வெறும் இது மட்டும் தான் பார்த்துருப்போம். சம உயரம், சம உயரம்னா 2 ஹெச். அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிறது ஒரு உருளையாகவும் வெளில இருக்கிறது ஒரு உருளையாகவும் கன்சிடர் பண்ணிங்க. அதுதான் வந்து உள்ளீடற்ற உருளை. உள்ளீடற்றனா இங்கே வந்து ஏரா இருக்கும், ஓகேவா? ஸோ உள்ள வந்து வேற எதுவும் இருக்காது. ஸோ அது ஒரு உருளையாகவும் இது ஒரு உருளையாகவும் கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. சம உயரம், அதனால ஹெச் ரெண்டுத்துக்கும் சேம் ஹைட்டு. வேறுபட்ட ஆரம், வேறுபட்ட ஆரம்னா இந்த சென்டர்ல இருந்து பெருசுக்கு வந்து கேபிட்டல் ஆறு, இந்த ஸ்மால் இருக்கு பார்த்தீங்களா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஆறு. இணை அச்சு கோஆக்சியல்னா ரெண்டுமே ஒரே ஆக்சிஸ்ல தான் இருக்கு, அதான் வந்து கோஆக்சியல். உருளைக்கு இடைப்பட்ட வெளி, இடைப்பட்ட வெளி உள்ளீடற்ற உருளை. ஸோ இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட இந்த சர்ஃபேஸ், இந்த உள்ள இந்த சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எந்த வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற உருளைன்னு சொல்றாங்க. ஆர் மற்றும் ஆர் என்பது உருளையின் வெளிப்புறம் மற்றும் உட்புற ஆரம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேபிட்டல் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஆரம், இந்த ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா உட்புற ஆரம். ஸோ ஹெச்ங்கிறது பார்த்தீங்கன்னா உருளையின் உயரம். உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்பு. ஸோ உருளையின் வலைப்பரப்பு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ உள்ளீடற்ற உருளைக்கு எப்படி வலைப்பரப்பு பார்க்கலாம்னா உருளையின் வெளிப்புற வலைப்பரப்பு ப்ளஸ் உருளையின் உட்புற வலைப்பரப்பு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்க உருளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சர்ஃபேஸ் இந்த இடத்துல மட்டும் தான் வலைப்பரப்பு இருக்கும், சென்டரில் எதுவும் இருக்காது, ஃபுல்லாக சாலிடாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உள்ளொரு உருளை இருக்கு, ஸோ இங்கே வெளில ஒரு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருக்க உருளைக்கு வெளிப்புற வலைப்பரப்பு மற்றும் உட்புற இந்த உட்புற வலைப்பரப்பு.
ஸோ அந்த நேர்வட்ட உருளையியல் டாபிக்லேயே பார்த்துருப்போம். வலைப்பரப்புக்கு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா 2 pi r h. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2 பை அதோட ரேடியஸ் இன்ட்டு ஹெச். ஓகேவா? ப்ளஸ் இங்கே இதையும் நம்ம ஆட் பண்ணணும். அதாவது உள்ளீடற்ற இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதோட வலைப்பரப்பு ஆட் பண்ணணும். Plus 2 pi r h small r h. So இது ஃபார்முலா நீங்கள் அதோடய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So 2 pi r h plus 2 pi r h. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 pi h 2 pi h காமனாக இருக்குது, அதனால காமனாக எடுத்துக்கிறோம். ஸோ உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்பு ஈக்குவல் டு 2 பை காமன் எடுத்துட்டு r plus r into h சதுர அலகுகள். ஸோ எந்த ஒரு பரப்பு குறிப்பும் சதுர அலகு மென்ஷன் பண்ணணும். ஸோ உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்புக்கு formula 2 pi into r plus r into h. இந்த உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்புக்கான ஃபார்முலா. ஸோ உள்ளீடற்ற உருளையின் மொத்த பரப்பு. ஸோ வலைப்பரப்பு பிளஸ் மேற்புற மற்றும் கீழ்ப்புற வட்டப்பாதையின் பரப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இமேஜை பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது எப்படின்னா உள்ளிட்ட மொத்த பரப்பு கேட்குறாங்க. அதாவது பாருங்க, இந்த சர்ஃபேஸ், இந்த உள்ள இருக்க சர்ஃபேஸ், இந்த சர்க்கிள், அதாவது இதுல இந்த சர்க்கிள் ஃபேஸ்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது சென்ட்ரல் ஓட்டையாகவும் சுற்றி வந்து ஒரு சாலிடாகவும் இருக்கும். அதோட சர்ஃபேஸ் எல்லாம் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற உருளையின் மொத்த பரப்பு. ஸோ அப்போ நம்ம இந்த வலைப்பரப்பு பீஸில் கண்டுபிடிச்ச வலைப்பரப்பு, அதாவது இதுவும் இதுவும் வந்துடும். மேற்புற மற்றும் கீழ்ப்புற வட்டப்பாதையின் பரப்பு. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மேலே வந்து ஹாலோ ஃபார்ம் இருக்கும் மேலே இதோட பரப்பும் இந்த இதோட பரப்பும் ரெண்டு ஆட் ஆகும். ஸோ இப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 2 பை ஆர் வலைப்பரப்பு நம்ம ப்ரீவியஸ்ல கண்டுபிடிக்கணும்னா 2 pi into r plus r capital R plus small r into h plus மேற்புற மற்றும் கீழ்ப்புற வட்டப்பாதைகளின் பரப்பு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 2 பை இன்டூ, அதாவது எதனால இந்த 2னா, ஸோ இந்த ஏரியாவும் கண்டுபிடிச்சிட்டோம்னா அதே தான் கீழே இருக்கிறதும், அதனால வந்து எப்படின்னா 2 போட்டுக்கிறாங்க, மல்டிபிள் 2. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர், அதாவது வட்டத்தோட பரப்பு ஃபார்முலா. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த கேபிட்டல் மொத்த பரப்பையும் கண்டுபிடிச்சி, ஸோ இந்த மொத்தம் இருக்குது பார்த்தீங்களா, இது மொத்தத்துக்கும் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி, அதாவது 2 பை ஆர், அதாவது pi r square capital R minus, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சின்ன ஸ்மாலாக இருக்குது பார்த்தீங்களா ஏர்ல, அதாவது அதில் வந்து எதுவும் இருக்காது, அதாவது சாலிடாக இருக்காது. ஸோ அப்போ அதை கழிக்கணும். அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரப்பை இதோட கழிச்சிட்டோம்னா நமக்கு இந்த வெளில இருக்க இந்த ஹாலோவில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஏரியா மட்டும் கிடச்சிடும். அதனால pi r square minus small r square அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2ங்கிறது ரெண்டு பக்கம் இருக்கிறனால 2, இந்த பை காமனாக இருக்கிறனால வெளியே எடுத்தனால into r square small r கழிக்கிறோம். So minus r square. So அப்போ இந்த மொத்த பரப்புக்கான ஃபார்முலா. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளிட்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு. ஸோ உள்ளிட்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2 pi into capital R plus r into capital R minus r plus h சதுர அணுக்கள். அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த 2 pi r plus r, அதாவது பார்த்தீங்கன்னா r square minus r square வந்து பார்த்தீங்கன்னா r plus r அதே மாதிரி ஆர் மைனஸ் ஆர்னு எழுதலாம். ஸோ இதில் வந்து ஆர் ப்ளஸ் ஆர் காமனாக இருக்கிறனால 2 pi r plus r காமனாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா 2 pi r plus r வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா ஆர் இங்கே என்ன இருக்கும், மைனஸ் ஃபார்முலாவுக்கு மைனஸ் அப்படியே. ஸோ அப்போ இங்கே என்ன இருக்கும், ஆர் மைனஸ் ஆர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ப்ளஸ் ஆர் எடுத்து போகிறோம், r minus r plus h, அதாவது ஹெச்ங்கிறது ஆல்ரெடி இருக்குது. ஸோ அந்த ப்ளஸ் ஹெச் சதுரங்கள் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். ஸோ தேர்ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஃபார்முலா நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கலாம். 2 pi r plus r r minus r plus h சதுரங்கள். இந்த உள்ளீடற்ற உருளை சார்ந்த ஒரு நடைமுறை கணக்கை பார்க்கலாம். அதாவது எடுத்துக்காட்டு 7.4, தடிமன் 2 மீட்டர், உட்புற ஆரம் 6 மீட்டர் மற்றும் உயரம் 25 சென்டிமீட்டர் உடைய வடிவ சுரங்க பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கான வர்ணம் பூசப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து டாப் வியூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் சைட் வியூவில் பார்க்கும்போது இப்படி இருக்கும். அதாவது சுரங்கப்பாதைன்னா இப்படி இருக்கும். ஸோ அந்த சர்க்கிள் தான் அவங்க போகிற மாதிரி இருக்கும். அதான் சுரங்கப்பாதைன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தடிமன் 2 மீட்டர்னு சொல்லிட்டாங்க. அதாவது தடிமன் பார்த்தீங்கன்னா இதோட வித்து வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டர்ஸ், ஆரம் 6 மீட்டர். அதாவது ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இது வரைக்கும் தான் இருக்கும். அதாவது அது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ 6 வந்து பார்த்தீங்கன்னா ஆரம் வந்து 6 மீட்டர், உயரம் 15 மீட்டர் உடைய வடிவம். ஸோ உயரம் 25 மீட்டர், சாரி 25 மீட்டர் சொல்லிட்டாங்க. உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூச, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கேயும் பெயிண்ட் அடிக்கணும். ஸோ இங்கே கீழே போடுறதுக்கும் பெயிண்ட் அடிக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு 10 சதுர மீட்டர் பூச முடியும். ஆனால் ஸோ அதாவது 1 லிட்டர் பெயிண்ட் இருந்துச்சுன்னா அதாவது 10 சதுர மீட்டர், அதாவது ஏரியா கண்டுபிடிக்கணும் சதுர மீட்டர், அதுக்கு அதை வந்து 10 சதுர மீட்டர் நம்ம பூச முடியும். சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச எத்தனை லிட்டர் வர்ணம் தேவை? ஸோ அதாவது எத்தனை லிட்டர் வர்ணம்னா எவ்வளோ ஏரியான்னு கண்டுபிடிச்சிட்டோம்னா அது இதெல்லாம் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோ லிட்டர் வர்ணம் தேவை. ஸோ இப்படி தான் இது ப்ராக்டிகல் ப்ராப்ளமாக கேட்டிருக்காங்க. தீர்வு: HR மற்றும் கேபிட்டல் ஆர் என்பன முறையே உள்ளிட்ட உருளையின் உயரம், உட்புற ஆரம் மற்றும் வெளிப்புற ஆரம் என்க. ஸோ ப்ரீவியஸ் இயர்ல பார்த்துருப்போம். ஸோ இதனால் உட்புற வெளிப்புற ஆரம் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு அதனால இந்த 3 ரிலீஸ் வந்து நம்ம உட்புற ஆரம் வெளிப்புற ஆரம்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இங்கு உயரம் ஹெச். ஸோ நம்ம ஹெச்சுங்க நம்ம எடுத்துக்கிறோம், ஆறுங்க உட்புற ஆரம், கேபிட்டல் ஆறுங்க வெளிப்புற ஆரம் நம்ம எடுத்துருக்கிறோம். ஸோ அப்போ அப்படி வச்சுக்கிறனால உட்புற வெளிப்புற ஆரம் இடத்துல இருந்தால் ஸ்மால் ஆறு கேபிட்டல் ஆர், அதே மாதிரி உயரம் இடத்துல ஹெச் மென்ஷன் பண்ணால் போதும். ஸோ இங்கே உயரம் ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா 25 மீட்டர். தடிமன், அதாவது வந்து தடிமன்னா இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் ஆர் தான் நமக்கு தெரியும் ஆல்ரெடி அவங்க கொடுத்ததில்ல. ஸோ தடிமன் 2 மீட்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஸ்மால் ஆர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உட்புற ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் அவங்க கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இங்கேருந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் ஆர். ஸோ இப்போ இங்கே 6 மீட்டர் கொடுத்துருக்காங்க, தடிமன் 2 மீட்டர் கொடுத்துருக்காங்க, அதுவும் இன்டெரக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படின்னா 6ஐயும் 2 ஆட் பண்ணிங்கன்னா கேபிட்டல் ஆர் கிடைச்சிருமா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஆரம் வெளிப்புற ஆரம் கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு 6, இதோட வேல்யூ ப்ளஸ் 2 ஆட் பண்ணி 8 மீட்டர். சுரங்கப்பாதையின் வலைப்பரப்பு, உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்பு. அதாவது சுரங்கப்பாதையின் வலைப்பரப்புனா இது எப்படி இருக்கு? ஸோ இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் சர்க்கிளை கன்வெர்ட் பண்ணீங்கன்னா ஹாலோ மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம வந்து ஒரு சுரங்கப்பாதை ஹாலோவாக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை வந்து ஹாலோ, சென்ட்ரல் வெஹிக்கிள்ஸ் போகிற மாதிரி இருக்கும், மற்ற இடத்துலலாம் சாலிடாக இருக்கும். உள்ளீட்டின் வலைப்பரப்பு. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருப்போம் formula 2 pi into capital R plus small r into h சதுர அலகுகள். ஸோ ஆரோட வேல்யூ ஸ்மால் ஆரோட வேல்யூ ஹெச்சோட வேல்யூ நமக்கு தெரியும், அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். 2 பை, பைக்கு பதிலாக 22 by 7, capital R by 8 plus 6 into HO வந்து 25. இது சிம்பிளிஃபை பண்ணும்போது 1 டைம்ஸ், இது 2 டைம்ஸ் வரும். 244 88 into 25 பார்த்தீங்கன்னா சுரங்கப்பாதை வலைப்பரப்பு 2200 சதுர மீட்டர். சதுர மீட்டர்னு போடலாம், இல்லை மீட்டர் ஸ்கொயர்னு போடலாம். ஸோ அந்த நேர்வட்ட உள்ளிட்ட டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியும், அதனால சதுர மீட்டர் மீட்டர் ஸ்கொயர் போடணும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ 2200 சதுர மீட்டர், அதாவது அது வலைப்பரப்பு. எனவே சுரங்கப்பாதையின் வலைப்பரப்பு 2200 சதுர மீட்டர். 1 லிட்டர் வர்ணம் பூசக்கூடிய பரப்பு 10 சதுர மீட்டர். ஸோ அவங்களே கொடுத்தாங்க 1 லிட்டர்ல 10 சென்டிமீட்டர் பூச முடியும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ 10 சதுர மீட்டர். ஸோ தேவைப்படும் வர்ணம், அதாவது நமக்கு பெயிண்ட் எவ்வளோ கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் 1 லிட்டருக்கு வந்து 10 சதுர மீட்டர்னா அப்போது நம்ம 2200 பை 10 போட்டிங்கன்னா அதாவது 200 எவ்வளோ லிட்டர் வேணும்னு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 10 சதுர மீட்டரில் 1 லிட்டர் தேவைப்படுதுன்னா 2200 சதுர மீட்டருக்கு எவ்வளோ பெயிண்ட் தேவைப்படும், 2200 பை 10 போட்டிங்கன்னா 220 லிட்டர்ஸ். ஸோ அப்போ 220 லிட்டர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மொத்தம் சுரங்கப்பாதையை நம்ம பெயிண்ட் பண்ணிடலாம். ஆகவே சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச 220 லிட்டர் வர்ணம் தேவைப்படும். அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. எதனால் நமக்கு இந்த ரெடி, அதாவது மொத்த பரப்பளவு கொடுக்காம வெறும் இது மட்டும் எடுத்துக்கோன்னா அவரோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்ஃபேஸும் இந்த உள்ள வீட்டில் போகிற சர்ஃபேஸ் மட்டும் தான் பெயிண்ட் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் வலைப்பரப்பு நடத்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். ப்ரீவியஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நேர்வட்ட உருளையின் சார்ந்த கணக்குகள் வந்து பார்த்துருப்போம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.